ஷப்பா, வெயில் அடிச்சா ஒரே அடி அடிக்கும், மழை பெஞ்சாலும் ஒரே மழையா இருக்கு. எப்படித்தான் வேலைகளுக்கு போயிட்டு வர்றதுனே தெரியல. எமோ, என்ன பண்ணிட்டு இருக்கிறியா? காப்பி எல்லாம் குடிச்சாச்சா?
உன் பொண்டாட்டி எங்களை காப்பியை போட்டு கொண்டாந்தா? காப்பி போட்டு கேட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் காப்பி வரல. என்னதான் பண்ணிட்டு கிடக்காலோ தெரிய மாட்டேங்குது.
எமோ, வயிறு நல்லா பசிக்கு பார்த்துடுங்க. ஏதாவது சாப்பிடுறதுக்கு இருக்குன்னா எடுத்துருவாங்களாம்.
இல்ல என்ன டைம்ல கேக்கா? உன் பொண்டாட்டி வீட்டுல தானே இருக்கா, அவளை கூப்பிட்டு கேளு.
ஏமா இப்படி எதை கேட்டாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கிறே, என்னாச்சு உங்களுக்கு? சின்ன பொண்ணு கூட ஏதாவது சண்டை கிண்டா போட்டீங்களா?
ஆமா, அவ சண்டை போடுறது புதுசு பாரு, தினமும் சண்டை தானே நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பழகி போன விஷயம் தான். உனக்கு கல்யாணம் முடிஞ்சாச்சுன்னா நீ உன் பொண்டாட்டிட்ட என்னது வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிட வேண்டியதானே. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் என்னைய தொந்தரவு பண்ணாடி பார்த்தா இப்பவும் என்னைய போட்டு தொந்தரவு பண்ணிட்டு கிடக்கா.
சரிம்மா, நான் இப்ப பெருசா என்னத்து கேட்டுட்டேன்? சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருந்தா தாங்கன்னு தானே சொன்னேன். சரி, நீங்க தரலன்னா விடுங்க, நான் சின்ன பொண்ணுகிட்டே கேட்டுக்கிறேன். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்னங்க வந்துட்டீங்களா? ஆமா, எதுக்கு கூப்பிட்டிய?
சின்ன பொண்ணு, வயிறு நல்லா பசிக்கு பாத்துக்க. கொழுக்கட்டை சாப்பிட்டா ரொம்ப நாள் ஆச்சு. கொழுக்கட்டை செஞ்சு கொண்டு வாயா.
என்னது கொழுக்கட்டை வேணுமா? கொழுக்கட்டை செய்யறதுக்கு அரிசி மாவு ஒன்றும் இல்லை வீட்டுல.
அரிசி மாவு இல்லைன்னா என்ன, கோதுமை மாவுல செஞ்சு கொண்டு வர வேண்டியதுதானே?
அரிசி மாவே இல்ல, கோதுமை மாவு மட்டும் எப்படி இருக்கும்?
நான் எத்தனை தடவை கடைக்கு போயிட்டு போயிட்டு வரேன், ஏதாவது இல்லைன்னா சொல்ல வேண்டியதுதானே, வாங்கி தந்திருப்பேன்ல. இப்ப ஏதாவது செஞ்சு கேட்கும் போது அது இல்ல இது இல்லைன்னு சொல்ல வேண்டியது. சரி சரி, ஒரு கப்பு காப்பியாவது போட்டு கொண்டா போ.
காப்பி போடுறதுக்கு பால் ஒன்றும் இல்லை.
என்ன சின்ன பொண்ணு இது, பால் இல்ல அது இல்ல இது இல்லைன்னு சொல்லிட்டு கிடக்கா?
ஆமா, இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்ல முடியும்.
சரி, வயிறு நல்லா பசிக்கு, ஒரு ரெண்டு மூணு தோசையாவது சுட்டு கொண்டு வா, அதையாவது திங்க.
வீட்டுல தோசை மாவு இருந்தா தானே தோசை சுட முடியும்.
எதை கேட்டாலும் இல்ல இல்லைன்னு சொல்லு. மாசம் ஆச்சுன்னா மளிகை ஜாமான் மட்டும் 10,000 ரூபாய் கணக்கு காட்டு. நான் கடையிலே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, போறதான் போறீங்க. எனக்கு ஒரு 3 சப்பாத்தியும் அத்தைக்கு ஒரு 3 சப்பாத்தியும் சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க.